ஹாய், ஹலோ, வணக்கம். நான் கணபதி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? RRBயில் ALP technician, RPF, அதுக்கப்புறம் SSCயில் phase12, இந்த மூணு எக்ஸாமுக்காக நாம் கம்பைண்டாக மேக்ஸ் கிளாஸ் பார்க்க போகிறோம்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் இன்னைக்கு LCM HCFல ஈஸி லெவலில் இருக்கக்கூடிய சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய அத்தனை சம்மும் RRBயில் கேட்கப்பட்ட சம் தான். RPF, group D இந்த மாதிரி கொஸ்டினில் இருக்கும் தெரியுமா? அந்த இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை தான் சால்வ் பண்ணுறீங்க. இந்த கிளாஸ் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு 2 சம் ஹோம்ஒர்க் வச்சுருப்பேன். அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரைட், நாம் இன்னைக்கு கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், மறக்காமல் TAF CENTRAL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதும், இந்த வீடியோவை நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அப்போ தான் எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரைட், வாங்க கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மோட்டிவேஷனோடையும் உள்ளே போயிடலாம். பெர்னார்ட் ஷா என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைரியமாக தன்னம்பிக்கையுடன் இறுதி வரை போராடுபவர்களுக்கு வாழ்வின் இருளான எல்லாவற்றையும் வெற்றி கொள்வது சாத்தியம். நமக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வராத விஷயங்கள் கூட கண்டிப்பாக வரும். வாங்க கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். சரி, இது அத்தனையும் RRBயில் கேட்கப்பட்டது தான். வாங்க, 60, 120, 225 ஆகியவற்றின் மீச்சிம காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இது RPF SIல கேட்ட கொஸ்டின், சரிங்களா? ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் சப் இன்ஸ்பெக்டரில் கேட்ட question. The LCM of 60, 120, 225, இதுக்கான ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நார்மலாக இப்படி கொடுத்தோன்னே எல்லாரும் LCM போட போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு என்ன நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க? 60, 120, 225, சரியா? நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு நம்பரை பாருங்கள், ஏதாவது ஒரு லிங்க் இருக்கும், சரியா? நான் இந்த ரெண்டு நம்பரை பார்க்குறேன், 60, 120. இந்த ரெண்டு நம்பரில் எது சின்னதுன்னு பார்த்தீங்கன்னா 60 தான் சின்னது. அப்போ 60வது வாய்ப்பாடை நான் சொல்லி பார்க்குறேன், சரியா? ஓர் 60 60, ரெண்டு 60 120, ஓகேவா? அப்போ 60வது வாய்ப்பாடில் இந்த 120 வருது. நல்லா யோசிச்சுக்கிட்டீங்களா? 60வது வாய்ப்பாடில் இந்த 120ங்கிற ஆன்சர் வந்துச்சு அப்படின்னா நான் பெரிய நம்பரை தான் எடுத்துக்கிடணும், சரியா? சார் அது எப்படி எடுத்துக்கலாமா சார்? தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ 8 16ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டுத்துக்கு LCM எடுத்தீங்கன்னா எட்டாவது வாய்ப்பாடை யூஸ் பண்ண போகிறீங்க. அவ எட்டாவது வாய்ப்பாடில் 16 வந்துச்சுன்னா LCM 16 தான். அப்போ 60க்கும் 120க்கும் LCM எடுத்திருந்தீங்கன்னா 120 தான் கிடச்சிருக்கும். இப்போ எடுக்காமல் இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா 225, சரியா? இப்போ இந்த ரெண்டுத்துக்கு மட்டும் LCM பார்த்துட்டிங்கன்னா அதுதான் ஆன்சர். அப்போ கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ என்னன்னு பாருங்க, 120க்கும் 225க்கும் LCM கண்டுபிடிக்கணும்னா நிறைய வழிகளில் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்லித்தரேன்னா டேனா வகுத்தல்லே நான் சொல்லித்தரேன், சரியா? என்றைக்குமே சின்ன நம்பர் 2ல இருந்தால் போகணும். ஆனால் எனக்கு நல்லாவே தெரியுது, இந்த 120 225ம் அஞ்சாவது வாய்ப்பாடில் போகும். அதை விட என்னென்னு பார்த்தீங்கன்னா 15வது வாய்ப்பாடில் போகும். ஏன்னா 225னா 15 ஸ்கொயர்னு தெரியுங்களா? ஸோ 15வது வாய்ப்பாடை பயன்படுத்திடுதேன் டேரெக்டாக. அப்போ 8 15 120, 15 15 125, சரியா?
இதுக்கப்புறம் நான் மறுபடியும் என்ன பண்ணுவேன்னா இந்த அடுத்து என்ன போடலான்னு பார்த்தீங்கன்னா 8 போடுவேன். அப்படி போகும்ல, அதுக்கு எனக்கு பார்த்தோன்னே சொல்லிடலாம். சரிங்களா? வேணா தெரியலன்னா மறுபடியும் போட்டுக்கோங்க. 8க்கும் 15ம், 8ம் 15ம் ஏதாவது வாய்ப்பாடில் மீட் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா மீட் பண்ணாது. சரியா? அப்போனா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோ ப்ரைம் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பற்றி நம்ம பின்னாடி படிக்கலாம், நார்மலாக யோசிங்க. சரியா? 8ம் 15ம் எந்த வாய்ப்பாடுலையும் போகாது. நீங்கள் போட்டுனாலும் பார்த்துங்க. சரிங்களா? அப்போ 8ஆல் போட்டிங்கன்னா 1 8 8, அடுத்து 15 இறங்கியிருக்கும், மறுபடியும் 15ஆல் போட்டிருப்பீங்க, 1 1. சரியா? என்ன பண்ணிகிட்டே வந்திருக்கீங்க? 15 கொண்டு 120 வகுத்துருக்கீங்க, இந்த 8 கிடச்சிருச்சு. 15 கொண்டு 225 வகுத்துருக்கீங்க, 15 கிடச்சிருச்சு. அடுத்து 8 கொண்டு 8 வகுக்கிறீங்க, இந்த 1 கிடச்சிருச்சா? 8 கொண்டு 15 வகுக்க முடியாது, அதனால அந்த 15 அப்படி வகுக்க முடியலன்னா அப்படியே போட்டுருங்க. சரியா? 15ஆல் வகுக்கிறீங்க, 1 1 தான், 1ன்னு வர வரைக்கும் நீங்கள் ஆன்சர் போடணும். சரியா? அப்போ இங்கே கிடச்சதில்ல இந்த ஆன்சரை எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிடுங்க. அப்போ LCM equal to என்ன? மீச்சிமன்ஸ்னா 15 பெருக்கல் 8 பெருக்கல் 15. 15 பெருக்கல் 15 என்னன்னு பார்த்தீங்கன்னா 225. 225 8ஆல் பெருக்குனீங்கன்னா ஐ எட்டா 40, எண்ணி ரெண்டா 16 4 20, எண்ணி ரெண்டா 16, 16 ரெண்டும் 18. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா 1800 தான் LCM. ஓகேவா? இதுதான் பகாக்காரணி முறையில் பிரித்து, சாரி டேனா வகுத்தல்ல போட்டு எழுதுறது. சரியா? ப்ரைம் நம்பர்ஸ் வச்சு பிரிக்கிறத நம்ம அப்புறம் இன்னொரு நாள் பார்க்கலாம். ஓகே, சரி. இப்போ இந்த சம்மை பாருங்க, அதே மாடல் தான், மீச்சிம தான். சரியா? மீச்சிம தான். 36, 27, 72 ஆகியவற்றின் LCM. சரிங்களா? மீச்சிம காண்க, குரூப் டியில் கேட்ட கொஷின். ஓகே, இதுவும் சேம் மாடல் தான், நீங்கள் எழுதிக்கங்க பாருங்க. 36 என்னடா இருக்குது? 72, ஒரு நிமிஷம், 36 72 27. இப்போ இதுக்கு தான் LCM கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதுக்கு கண்டுபிடிச்சிடலாமா? நான் ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துக்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ என்னென்னா 36 72 இந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. இந்த ரெண்டுத்தையும் பார்க்கும்போது என்ன தெரியுது? 36வது வாய்ப்பாடை சொல்லி பார்க்குறீங்க. ஓர் 36 36, 2 36 72. அப்போ 36வது வாய்ப்பாடில் இங்கே என்னது இந்த 72ங்கிறது வந்திருக்கா? ஸோ அப்போ இந்த ரெண்டுத்துக்கான LCM என்னன்னு பார்த்தீங்கன்னா 72, அவ்வளோதான். ஓகே, ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ என்னென்னா அடுத்து இந்த ரெண்டுத்துக்கான LCM தெரிஞ்சிச்சு. அடுத்து இந்த 27. ஓகே, இப்போ 72க்கும் 27க்கும் நான் LCM எடுக்கணும், எடுத்துட்டா போச்சு. ஓகேவா? எனக்கு பார்த்தாலே தெரியுது இந்த ரெண்டும் 9வது டேபிளில் வரும். டேரெக்டாக 9வது டேபிள் பயன்படுத்துகிறேன்.
என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 8 9 72. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 9 27. ஓகே, எழுதிட்டீங்க. வேறு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் 8 3 எந்த வாய்ப்பாடுலையும் சந்திக்காது. அப்போ மறுபடியும் அதே 8 3 தான் போட்டு முடிப்பீங்க. அப்போ ஓர் 8 8, அந்த 3 அப்படி இருக்கும், மறுபடியும் 3 போட்டிருப்பீங்க. ஓகே, 1 1. ஓகேவா? அப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 9 சாரி 8 × 9 × 3. சரியா? இதுதான் LCM. அப்போ LCM என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இருக்குல்ல, LCMனா இங்கே கீழே 1 1 அப்படிங்கிற வர வரைக்கும் எத்தனை நம்பர்னாலும் ஆகட்டும் அத்தனை நம்பரும் 1 1 அப்படின்னு வர வரைக்கும் மாற்றிக்கிட்டே வரணும். சரியா? அப்போ 9 பெருக்கல் 8 பெருக்கல் 3. அப்போ 9 3 27, 27 × 8 எதுன்னு பார்த்தீங்கன்னா 8 7 56, 5 216. ஓகேவா? அப்போ 216 தான் LCM. Okay, அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 216 தான் கரெக்டான ஆன்சர். ஓகே ஓகே, அடுத்த டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம LCM கண்டுபிடிக்க கற்றுக்கிட்டோம்ல, இங்கே HCF கண்டுபிடிக்கிறதுக்கு கற்றுக்க போகிறோம். ஓகேவா? HCFனா தமிழில் மீ போ வ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ மீ போ வ காண்க. எந்த நம்பருக்கெலாம்? 44, 88, 154. சரி, ரைட்டா? இப்போ என்னன்னு பார்க்கலாம். என்ன நம்பர்லாம் சொல்லியிருக்காங்க? 44, 88, 154. இந்த நம்பருக்கெலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா HCF கண்டுபிடிக்கணும். அங்கே சொன்ன மாதிரியே தான் இங்கே ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரிலேஷன் இருக்க மாதிரி தெரியும்ல, இந்த ரெண்டு நம்பர் இருக்கும். அப்போ 44க்கும் 88க்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, அப்போ என்னென்னா நான் அங்கே சொன்ன மாதிரியே தான் 44வது டேபிளை பயன்படுத்துங்க. சரியா? ஒரு 44 44, ரெண்டு 44 88. சரியா? அப்போ 44வது டேபிளில் 88 வருது. அப்போனா நான் ரெண்டுத்துல எதை எடுத்துக்கணும்? பெரிய நம்பரை தான் நான் LCM எடுத்துக்கிடுவேன். சரியா? ஆனால் இங்கே HCFல நீங்கள் சின்ன நம்பராக தான் எடுக்கணும். ஏன்னா இங்கே HCF தான் கேட்டிருக்காங்க. சரியா? 44வது டேபிளில் 88 வந்துச்சுன்னா இந்த ரெண்டு நம்பரில் எது சிறுசோ அதை எடுத்துக்கணும். இதுவே 44வது டேபிளில் 88 வருது LCM அப்படின்னா 88 பெரிய நம்பரை தான் நான் எடுத்திருப்பேன். சரியா? இப்போ 44வது டேபிளில் 88 வருது அப்போனா என்னென்னா நான் சின்ன நம்பர் தான் எடுத்துக்கணும். அப்போ 44. சரியா? இப்போ அடுத்து எடுக்காமல் இருக்கிறது 154. இந்த ரெண்டுத்துக்கு மட்டும்தான் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா HCF எடுக்க போகிறேன். சரி, ஃபஸ்ட்டு எனக்கு பார்த்தாலே தெரியுது 11வது டேபிளை நான் யூஸ் பண்ண போகிறேன். ரைட்டா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, LCMல 1 1 அப்படின்னு வர வரைக்கும் நம்ம சால்வ் பண்ணிகிட்டே போவோம். ஆனால் HCFல என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பராலையும் வகுப்படணும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு 11 கொண்டு நான் வகுக்கணும்னா இதையும் வகுக்கணும், இதையும் வகுக்கணும். சரியா? ரைட். அப்போ என்னென்னா 11 11 44 44 11ஆல் வகுத்தீங்கன்னா 4 அப்படின்னு தெரிஞ்சிடும். அடுத்து 154 11ஆல் வகுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈவு என்ன கிடச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14. ஓகேவா? கிடச்சிருச்சு. அடுத்து இந்த ரெண்டு நம்பரையும் வகுக்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா 2.
அப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 2 4, 7 2 14. சரியா? இப்போ ரெண்டையும் ஏழையும் வகுக்கக்கூடிய ஒரு நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. அப்போ அதோட விட்டுறணும். அப்போ இந்த சைடில் இருக்கக்கூடிய இதுதான். சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரையும் வகுக்கக்கூடிய நம்பர்ஸ் தான் நம்ம இந்த சைடில் எழுதிட்டே வரோம். 11 எடுத்துக்கோங்க, 44ஐயும் வகுக்கும், 154ஐயும் வகுக்கும். ஓகே, அடுத்து ரெண்டு எடுத்தீங்கன்னா 4ஐயும் வகுக்கும், 14ஐயும் வகுக்கும். சரியா? ஆனால் ரெண்டையும் ஏழையும் வகுக்கக்கூடிய காமனான நம்பர் எதுவுமே கிடையாது. அப்போ என்னன்னா இந்த ரெண்டு தான். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா HCF என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான், 11 பெருக்கல் 2 அவ்வளோதான். அப்போ என்ன கிடச்சிருக்குன்னா 22. ஓகே, சுலபமாக இருந்துச்சா? இவ்வளோதாங்க. அப்போ எல்சிஎம்னா என்ன செய்யணும், ஹெச்சிஎஃப்னா என்ன செய்யணுங்கிறது பேசிக்கான ஸ்ட்ரக்சர் தான். இது நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் LCM HCF நார்மலாக ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சம்மு புரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ நம்ம LCM HCFல அடுத்தடுத்த டைப்பில் இருக்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகே, இதுலேயும் அதே மாதிரி இன்னொரு சம் வச்சுருக்கிறேன். சரியா? இதையும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். பாருங்கள், என்ன நம்பர்லாம் இருக்குது? 36, அடுத்துனா 72, 126. இதோட HCF என்ன, அதாவது மீ போ வ என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. சரியா? எனக்கு 36வது டேபிளை யூஸ் பண்ணுறேன். சரிங்களா? 72 கிடச்சிரும். சரிங்களா? ஒரு 36 36 2 36 72. சரியா? அப்போ 36வது டேபிளில் 72 வருது. நான் இங்கே என்ன கண்டுபிடிக்கணும்? HCF தான் கண்டுபிடிக்கணும்னா அப்போ ரெண்டுத்துக்கும் ரிலேஷன் இருக்குது. சரியா? அப்படின்னா நான் சின்ன நம்பர் தான் எடுத்துப்பேன். ஸோ 36 தான் HCF. Okay, அடுத்து 36 எடுக்காத நம்பர் என்னென்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 126. இந்த ரெண்டுத்துக்கும் மட்டும் நான் என்ன பண்ணினா போதும், HCF கண்டுபிடிச்சா போதும். ஓகே, சரி, இப்போ நான் என்ன பண்ணலாம் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் HCF கண்டுபிடிக்கணும். ரெண்டுமே எனக்கு பார்த்தாலே தெரியுது 9வது டேபிளில் போகும். 4 9 36. ஓகே, அடுத்து ஓர் 9 9, பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3. சரியா? 3. அப்போ 36, 14 9 126. சரியா? நல்லா பாருங்கள், 9 கொண்டு 36 வகுக்க 4 ஈவு கிடச்சிருக்கும். 9 கொண்டு 126 வகுக்கிறேன் 14 கிடச்சிருக்கும். இந்த 4ஐயும் 14 எந்த டேபிளில் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டேபிளில் போகும்ல. ஸோ 2 2 4, 7 2 14. ஓகேவா? இப்போ ரெண்டையும் ஏழையும் வகுக்கக்கூடிய நம்பர் வந்து எதுவுமே கிடையாது. சரியா? ரெண்டுக்கையும் ஏழையும் வகுக்கணும். அங்கே எல்சிஎம்னா வகுக்காட்டாலும் பரவாயில்ல, நம்ம 1 1ன்னு வர வரைக்கும் போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். ஆனால் இங்கே HCF பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பரை வகுக்க முடியாட்டாலும் அதோட ஸ்டாப் பண்ணிடணும். ஓகேவா? அப்போ 9 பெருக்கல் 2, இந்த ரெண்டு தான். அப்போ HCF என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 9 பெருக்கல் 2 என்ன கிடச்சிருக்கும்? 18. ஓகேவா? அப்போ HCF என்னன்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, இப்போ அடுத்த மாடலுக்கு போக போகிறோம். சரியா? அடுத்த மாடல் ரொம்ப ரொம்ப சுலபம். சரியா? இந்த மொத மாடல் கூட LCM கண்டுபிடிக்கிறது, HCF கண்டுபிடிக்கிறது. செகண்ட் மாடலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் கொடுத்து அதில் பவர்ஸ்லாம் இருக்கும். இதுக்கு LCM என்ன, மீச்சிம என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு எவ்வளோ விதமான நம்பர் இருக்கோ அவ்வளோ விதமான நம்பரையும் எழுதிருங்க. சரியா? என்னெல்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் எழுதிருங்க. சரியா? பாருங்கள், இங்கே இங்கிலீஷில் இருக்குது பாருங்கள். என்ன அதாவது பவரை இப்போதைக்கு பார்க்காதீங்க, நான் சிம்பிளாக சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கங்க. எத்தனை டைப்பில் எத்தனை விதமான நம்பர் இருந்தாலும் அதை எழுதிருங்க. சரியா? இப்போ 2 3 5 7 இது எல்லாமே இருக்கா? நல்லா பாருங்கள். இங்கே வந்து 2 3 5 இருக்குது, 5 7 இருக்குது, இங்கேயும் 2 3 5 7 இருக்குது, இங்கேயும் 2 3 5 7 இருக்குது. சரியா? எல்லா இதுலேயும் சேமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கேட்டுக்கங்க. இப்போ இந்த இடத்துல 11ன்னு எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா நான் 11ஐயும் எழுதிக்கிடணும், அவ்வளோதான். ஏதாவது ஒரு ஏதாவது வித்தியாசமாக இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் நம்ம எழுதிக்கிடணும். சரியா? அதுதான், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 13 இருந்தால் 13ஐயும் எழுதிக்கிடணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இப்போ இங்கே 11 இருக்குது, நல்லா பாருங்கள். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இங்கே 11 இருக்குது, இங்கே 13 இருக்குது அப்படின்னா நான் இந்த 11ஐயும் எடுத்துக்கணும், இந்த 13ஐயும் எடுத்துக்கணும். அப்படி எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய காமனாக இருக்கக்கூடிய நம்பரையும் எடுத்துக்கணும், வித்தியாசமாக இருக்கக்கூடிய நம்பரையும் எழுதிக்கிடணும். சரியா? எழுதுனதுக்கப்புறம் LCM கேட்டிருந்தாங்கன்னா பவரில் ஹையஸ்ட் எழுதணும். சரியா? LCM கேட்டிருந்தாங்கன்னா பவரில் ஹையஸ்ட்டு. அப்போ 2 பவரில் ஹையஸ்ட் 3 இதையும் பாருங்கள், 2 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 2 பவரில் ஒன்றுமே இல்லைன்னா 1 இருக்குன்னு அர்த்தம். சரியா? அப்போ 2 பவரில் ஹையஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்கொயர் தான். அடுத்து 3 பவரில் ஹையஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 ஸ்கொயர் தான். 5 பவரில் ஹையஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 ஸ்கொயர் தான். சரியா? 5 ஸ்கொயர் தான். அடுத்து 7 பவரில் ஹையஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அப்படின்னா என்ன இருக்குது? 1. ரைட்டா? அடுத்து 11 நானாக சும்மா போட்டது. ஓகேவா? 11 நானாக அந்த எடுத்துக்காட்டுக்கு போட்டது. இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும், அவ்வளோதான். 2 ஸ்கொயரோட ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4, 3 ஸ்கொயரோட ஆன்சர் 9. ஓகேவா? அடுத்து 5 ஸ்கொயரோட ஆன்சர் 25, 7னா 7 தான். சரியா? அப்போ என்னன்னா 25 × 9, சாரி 25 × 4 பெருக்குங்க 100, 100 × 9 என்னன்னு பார்த்தீங்கன்னா 900, 900 × 7 என்னன்னு பார்த்தீங்கன்னா 6300, அவ்வளோதான். சரியா? அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா 6300 தான் LCM. அப்போ இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா LCM பவர்ஸை வச்சு LCM கேட்குறாங்க அப்படின்னா சிம்பிளாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு காமனாக இருக்கக்கூடிய நம்பர், அடுத்து வித்தியாசமாக இருக்கக்கூடிய நம்பர் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு அதில் ஹையஸ்ட் பவரை எழுதிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடச்சிரும். ஓகேவா? இதுலேயே HCF கேட்டாங்கன்னா நான் எப்படி சார் செய்யணும்? அங்கே என்ன சொன்னோம்? காமனாக இருக்கக்கூடிய நம்பர், அதுக்கப்புறம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு சொன்னோமா? ஆனால் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கக்கூடிய நம்பரை மட்டும் எழுதணும். சரியா? இங்கே 2 எடுத்தீங்கன்னா இங்கேயும் 2 வரணும், இங்கேயும் 2 வரணும். வரலைன்னா எடுக்கக்கூடாது. ஓகேவா? இங்கே 3 இருக்குது, இங்கே 3 இல்லை அப்படின்னா 3 எடுக்கவே கூடாது, அதோட விட்டுறணும். 3த்துலேயும் அந்த நம்பர் இருக்கணும். சரியா? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்பர்லாம் 2 இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. சரியா? அடுத்து 3 இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கே இருக்குது. 5 இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் காமனாக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா 2 3 5. இது மூணுத்தையும் பெருக்கல் எழுதிருங்க. அங்கே என்ன சொன்னேன், எல்சிஎம்னா ஹையஸ்ட் பவர்னு சொன்னோம்ல, இங்கே லோயஸ்ட் பவரை எடுக்கணும். 2 பவரில் லோயஸ்ட் என்னன்னு கேட்டாங்கன்னா 2 பவரில் 1 தான் லோயஸ்ட். ஓகேவா? ஸோ 2 பவர் 1. அடுத்து 3 பவரில் லோயஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பவர் 1 தான். ஓகே, அடுத்து 5 பவரில் லோயஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இங்கே 5 ஸ்கொயர் இருக்குது, இங்கே 5 பவர் 1, இங்கே 5 ஸ்கொயர். அப்போ என்ன எடுப்பீங்க? 5 பவர் 1 தான். அப்போ இது எல்லாத்தையும் பெருக்கிறீங்க. 2 பவர் 2னா 2 பவர் 1னா 2 தான். எல்லாமே அதே ஆன்சர் தான் கிடைக்க போகுது. சரியா? அப்போ 2 இன்ட்டு 3 இன்ட்டு 5 என்னன்னு பார்க்கும்போது 30 அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ HCF என்னன்னு கேட்டிங்கன்னா 30 தான் சரியான ஆன்சர். ஓகே, அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அதுக்கு அடுத்த டைப்பு. அடுத்த டைப்புன்னு சொல்கிறத விட ரெண்டுமே சேம் தான். அங்கே நம்பரில் பவர் கொடுத்துருந்தாங்கல்ல, இங்கே லெட்டரில் பவர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், சுலபமான விஷயந்தான். என்னன்னு பாருங்கள், இங்கேயும் என்னன்னு பார்த்தீங்கன்னா A B square C square comma A square BC and A cube B cube C square ஆகியவற்றின் மீச்சிம காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா. நான் என்ன சொல்லியிருந்தேன், முதல்ல காமனாக இருக்கக்கூடிய நம்பர், அடுத்து வித்தியாசமாக இருக்கக்கூடிய நம்பர். சரியா? அப்போ காமனாக இருக்கக்கூடியதுன்னா ஏபிசி தான் எல்லாத்துலேயும் காமனாக இருக்குது. So A into B into C, வித்தியாசமாக வேறு எந்த நம்பரும் இல்லை, இதே இது மட்டும் காமனாக மட்டும்தான் எல்லாத்துலேயும் இருக்குது. ஓகேவா? இப்போ எல்சிஎம்னா என்ன சொல்லியிருந்தோம், மீச்சிமனா ஹையஸ்ட் பவர் தானே. ஏல ஹையஸ்ட் பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்றுமே இல்லைன்னா 1 இருக்குன்னு அர்த்தம். ஏ பவர் 1, ஏ பவர் 2, ஏ power 3. அப்போ என்ன எழுதியிருப்பீங்க, ஏ பவர் 3 தான் ஹையஸ்ட். அதே மாதிரி பி பவரில் ஹையஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா B square B B cube. அப்படின்னா என்னது, பி கியூப் தான் எழுதணும். அடுத்து சியில் ஹையஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா C square C C square. அப்போ என்னது, சி ஸ்கொயர் தான். இங்கேயும் கியூப் வருது, இங்கேயும் கியூப் வருது, அப்போ இங்கேயும் கியூப் வரும்னு நினச்சி போட்டுறாதீங்க, தப்பு. சரியா? அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்சிஎம்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காமனாக இருக்கக்கூடியதையும் எழுதி வித்தியாசமாக இருக்கக்கூடியதையும் எழுதி அதில் ஹையஸ்ட் பவரை எழுதணும், அவ்வளோதான். ஓகே, இது ஒரு மாடல் முடிஞ்சுதா. அடுத்து எட்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் HCF என்ன, மீ போவை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கேன், HCF கண்டுபிடிக்கணும்னா இங்கே காமனாக இருக்கக்கூடிய நம்பரை மட்டும்தான் எழுதணும், வித்தியாசமாக இருக்கக்கூடிய நம்பரை எழுதக்கூடாது. சரியா? அப்போ இங்கேயும் ஏ வருது, இங்கேயும் ஏ வருது, இங்கேயும் ஏ வருது, இங்கேயும் ஏ வருது. சரியா? அப்போ ஏ. அடுத்து இங்கேயும் பி இருக்குது, இங்கேயும் பி இருக்குது, இங்கேயும் பி இருக்குது, இங்கேயும் பி இருக்குது. So B. அடுத்து இங்கேயும் சி, இங்கேயும் சி, இங்கேயும் சி, இங்கேயும் சி. சரியா? அப்போ காமனாக ஏபிசி எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. அடுத்து ஹெச்சிஎஃப்னா என்ன சொல்லியிருக்கோம், லோயஸ்ட் பவரை தானே எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஏ பவரை லோயஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்குன்னா A square A cube A square, இங்கே ஒன்றுமே இல்லைன்னா என்ன அர்த்தம், A power 1. So A power 1 தான் ஆன்சர். ஓகே, இதுக்கு அடுத்து என்னென்னா பியில் லோயஸ்ட் பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி பவர் 1 தான். ஓகே, அடுத்து சியில் லோயஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி பவர் 1 தான். அப்போ ஏபிசி தான் HCF. Okay, அப்போ HCF என்ன, மீ போவ என்னன்னா ஏபிசி அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு 2.05, 1.05, 2 ஆகியவற்றின் மீச்சீம காண்க அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. இதை சுலபமாக நம்ம செஞ்சிடலாம். எப்படி சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த புள்ளியை எல்லாத்தையும் தூக்கணும். அதை எப்படி சார் தூக்கலாம்? இருக்கிறதுலையே எத்தனை ஸ்தானம் புள்ளிக்கு அப்புறம் மேக்ஸிமம் எந்த நம்பருக்கு ஸ்தானம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பருக்கும் சமம் தான். சரியா? புள்ளிக்கு அப்புறம் 2 ஸ்தானம் வருது. இதுவே ஏதாவது ஒரு நம்பர் 3 ஸ்தானம் இருந்துச்சுன்னா அந்த 3 ஸ்தானத்தை தான் நீங்கள் எடுத்துக்கணும். சரியா? அப்போ என்னென்னா இப்போ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்தானம் இருக்கா? நல்லா பாருங்கள். புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்குது? 2 ஸ்தானம் இருக்கா? ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கங்கன்னா ஃபஸ்ட்டு 1 போட்டு 2 ஸ்தானம் இருந்தால் 2 2 0. ஓகேவா? இதுவே மேக்ஸிமமாக புள்ளிக்கு அப்புறம் 3 ஸ்தானம் வச்சு இன்னொரு நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மட்டும் தான் எடுக்கணும். சரிங்களா? புள்ளிக்கு அப்புறம் 3 ஸ்தானம் இருக்குன்னா அதே மாதிரி 1 போட்டு 3 0 போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ 2 ஸ்தானம் தான் இருக்கிறது ஹையஸ்ட். ஸோ மொத்தம் எத்தனை நம்பர்? 3 நம்பரா? அப்போ 3 தடவை இந்த மாதிரி பை எழுதிக்கங்க. எழுதிட்டீங்களா? ரைட். இப்போ என்னென்னா இங்கே என்னென்னா இப்போ மொதல் நம்பர் என்னென்னா 2.05 2.05. சரியா? இப்போ இங்கே 100ஆல் வகுக்கிறீங்கன்னா மேலே 100ஆல் இங்கே 100ன்னு போட்டிருக்கீங்களா, அதே 100ஆல் நீங்கள் பெருக்கிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ 2.05 நல்லா பாருங்கள், 2.05 நீங்கள் 100ஆல் பெருக்கினீங்கன்னா 205. சார் அது எனக்கு டக்குன்னு சொல்ல தெரியாத, ஒன்றுமே இல்லை, 2.05 வச்சுக்கோங்க. சரியா? 2ன்னு மட்டும் ஞாபகம் வச்சுங்க. 2 × 100 200. அப்போ 2.05 205 தானே இருக்க முடியும், அவ்வளோதான். சரியா? அடுத்து ரெண்டாவது நம்பர் என்ன இருக்குன்னா 1.05. அப்போ அது என்ன இருக்கும்? 105, அவ்வளோதான். அடுத்து 2 × 100 200, அவ்வளோதான். என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணலை. அந்த புள்ளியில் இருந்ததுனால நமக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா 205 100ஆல் அவங்க 2.05, 105 100ஆல் அவங்க 1.05, 200 100ஆல் அவங்க 2 அப்படின்னு கிடச்சிருச்சா? இதை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு உங்களுக்கு சுலபமாக சொல்லியிருக்கேன். என்னென்னு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்குது, எந்த நம்பருக்கு அதிகமான ஸ்தானம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். சரியா? அப்போ புள்ளிக்கு அப்புறம் மேக்ஸிமம் இருக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு டிஜிட் தான் இந்த கணக்கில் இருக்குது. ஸோ என்ன பண்ணிக்கிட்டேன்னா ஒரு பை போட்டு 1 போட்டு 2 டிஜிட் இருக்கிறதுனால 2 0. சரியா? அப்போ அதே மாதிரி 3 நம்பருக்கும் போட்டேன். இங்கே 100ஆல் வகுக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய நம்பரை 100ஆல் பெருக்குங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ 2.05 × 100னா 205, 1.05 × 100னா 105, 2 × 100னா 200. வந்துச்சா?
இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மீச்சீம கேட்டிருக்காங்க. சரியா? இதெல்லாம் என்ன ஆகுது? ஒரு பின்னம் ஆகுதா? பகுதி தொகுதின்னு ஆகுதா? பகுதி தொகுதி அப்படின்னு ஆகுதா? அப்போ இது எல்லாமே ஒரு பின்னம். ஒரு பின்னத்துக்கு நல்லா கேளுங்க, ஒரு பின்னத்துக்கு LCM கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க. பின்னத்துக்கு இது ஒரு பின்னம் தானே. இப்போ பின்னத்துக்கு LCM கண்டுபிடிக்கணும், மீச்சியமை கண்டுபிடிக்கணும்னா மேலே இருக்கக்கூடிய நம்பர் எல்லாத்துக்கும் என்னதுன்னா LCM, கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு HCF. ஓகேவா? மேலே இருக்கக்கூடிய எல்லா நம்பருக்கும் என்னதுன்னா LCM, கீழே இருக்கக்கூடிய எல்லா நம்பருக்கும் HCF. Okay, அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து இப்படியே கொடுத்துட்டாங்க. என்ன எப்படின்னா ஆப்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா LCM of இப்படியே முடிச்சுட்டாங்க. சரியா? 205 பை 105, 105 பை 100, ஓகேவா? 200 பை 100 அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. சரியா? அப்படி கொடுக்கல அப்படின்னா 205, 105, 200 இதுக்கு நீங்கள் டேனா வகுத்தலில் போட்டு LCM கண்டுபிடிக்கணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர் எல்லாமே சேமாக தான் இருக்குது. சரிங்களா? இதுக்கு HCF கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 100 100ன்னு இருக்குது. எல்லா நம்பரும் 100வது டேபிளில் போகும். ஸோ 100ஆல் வகுத்திருந்தீங்கன்னா 1 1 1ன்னு கிடச்சிரும். அதோட முடிச்சுக்கலாம், அவ்வளோதான். சரியா? அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா HCF 100ன்னு கிடச்சிருக்கும். மேலே இருக்கக்கூடிய நம்பருக்கு ஒரு பெரிய நம்பராக LCM கிடச்சிருக்கும். எனக்கு ஆப்ஷனில் இப்படியே முடிஞ்சிருச்சு. LCM of 205 divided by 100, 105 divided by 100, 200 divided by 100 அப்படின்னு முடிஞ்சிருச்சு. ஸோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஓகேவா? ரைட். உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம்மு நான் இங்கே வச்சுருக்கேன். இந்த ஹோம்ஒர்க் சம்முக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். 14, 42, 77 இதனுடைய LCM மீச்சிமை என்ன அப்படிங்கிறத கேளுங்க, கண்டுபிடிச்சு சொல்லுங்கள். இது RPF கான்ஸ்டபிளில் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ALPயில் எந்த கொஸ்டினும் LCM HCFலேருந்து கேட்கல அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இதை பாருங்கள். 36, 54, 108 HCF என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கூட செக் பண்ணிக்கலாம். ALP டெக்னீஷியனில் 14/8/2018 ஷிஃப்ட் 3ல் இந்த கொஷின் இருந்திருக்கு. சரியா? ஸோ 36, 54, 108 இதனுடைய HCF என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கே முடிச்சிருங்க, சுலபமாயிடும். வாங்க, இதே மாதிரி ரெகுலராக கிளாஸஸ் நம்ம கிளாஸில் பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ மறக்காமல் TAF CENTRAL channel subscribe பண்ணிக்கோங்க. மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் IAS அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். Thank you.